Hello students, welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை சற்று முன்பு தமிழக அரசு அதிரடி உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ பண்ணுறதுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். ஸோ தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிப்பு எந்த மாவட்டம் வந்து பார்த்தோன்னா லோக்கல் ஹாலிடே அறிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, வீடியோ பண்ணுறதுக்கு ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் வர ஆகஸ்ட் ஆறாம் தேதி விடுமுறை என்று சற்றுமுன்பு சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. எதனால் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சேலம் கோட்டை மாரியம்மன் கோயில் ஆடி திருவிழாவையொட்டி வரும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி பள்ளி கல்லூரிகள் மற்றும் அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டதாக சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. சேலம் மாவட்ட கலெக்டர் பிருந்தாதேவி எடுத்துள்ள செய்திக்குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சேலம் மாநகரில் உள்ள கோட்டை மாரியம்மன் கோயில் ஆடி திருவிழாவை முன்னிட்டு சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு ஆகஸ்ட் ஆறாம் தேதி புதன்கிழமை உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது. இந்த உள்ளூர் விடுமுறை நாளில் அரசு பாதுகாப்புக்கான அவசர அலுவல்கள் கவனிக்கும் பொருட்டு அன்றைய தினம் சேலம் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட கருவூலம் மற்றும் சார்நிலை கருவூலம் குறிப்பிட்ட பணியாளர்களோடு செயல்படும். இந்த உள்ளூர் விடுமுறைக்கு பதிலாக சேலம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்கள் மற்றும் பள்ளி கல்லூரிகளுக்கு வரும் ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி சனிக்கிழமை வேலை நாளாக அறிவிக்கப்படுகிறது என்று சேலம் மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் சற்று முன்பு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் அப்கமிங் ஆகஸ்ட் சிக்ஸ்த்து வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை வந்து பார்த்திங்கன்னா டிக்ளேர் பண்ண போகிறாங்க. இது தொடர்பாக ப்ரெஸ் ரிலீஸும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அப்போ நமக்கு சேலம் மாவட்டத்திற்கு லோக்கல் ஹாலிடே வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இதே மாதிரி மற்ற மாவட்டத்துலையுமே வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு உள்ளூர் விடுமுறை ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் லோக்கல் ஹாலிடே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களோ அந்த வீடியோலாம் தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டு இருக்கும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஸ்வல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக நான் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வரைக்கும் சேலம் டிஸ்ட்ரிக்டில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்பது உறுதியானது. ஸோ இதான் தகவல். நன்றி.